Hello everyone, welcome back. இன்னைக்கு யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் ஆன்சர் காப்பி அனாலிசிஸில் ஒரு புது சீரியஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். இது வந்துட்டு best answer copy of UPSC topper series. இது first answer copy UPSC 2023 topper, All India rank 2 அனிமேஷ் பிரதான் அவங்களுடைய Ethics ஆன்சர் காப்பியை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பர்டிகுலர் வீடியோ சீரியஸில் யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் வந்துட்டு எப்படி யூனிக்காக வந்துட்டு ஆன்சர்ஸை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, அவங்களுடைய வந்துட்டு best part of the answer writing என்ன அப்படின்றத கண்டிப்பாக நம்ம லேர்ன் பண்ணுவோம். அது தவிர நம்மளுடைய ஆன்சர் வந்துட்டு எத்திக்ஸ்க்கு எழுதுகிறப்ப என்னென்ன விஷயங்களை இன்கார்பரேட் பண்ணணும், என்னென்ன மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக அந்த வீடியோ மூலியமாக லேர்ன் பண்ணுவீங்க. சரி, இதுதான் யூபிஎஸ்சியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற Ethics சிலபஸுங்க. இப்போ கொஷின் உள்ளார போயிடலாம். For effective corporate governance to take place in the coming years, why it is important to integrate ESG, environmental, social governance metrics with the multi-stakeholder approach? What benefits can be accrued by such integration? அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓவரால் இந்த பர்டிகுலர் கொஷின் வந்து 10 மார்க்கராக கேட்டிருக்காங்க. 150 வேர்ட்ஸில் எழுதணும். 10 மார்க்கர் கொஷின்னா யூபிஎஸ்சி மெயின்ஸில் மேக்ஸிமம் 2 பேஜ் தாங்க கொடுப்பாங்க. அந்த 2 பேஜ் ஃபுல்லாரே நம்ம ஆன்சரை எழுதணும். யூபிஎஸ்சி மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு வந்துட்டு கொஷினை வந்து உங்களுடைய ஆன்சர் காப்பியில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம காலேஜ் ஸ்கூல் எக்ஸாம் மாதிரி வந்துட்டு கொஷின் பேப்பர் தனியாக, ஆன்சர் பேப்பர் தனியாக இங்கே யூபிஎஸ்சி மெயின்ஸில் கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய ஆன்சர் புக்லெட்லேயே கொஷின் வந்து ஃபில் ஆகி பிரிண்ட் பண்ணி இருப்போம். அதுக்கு உண்டான ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த 2 பேஜ் இவர் ப்ளூ கலரில் எழுதியிருக்கிறது மட்டும்தான் இந்த கேண்டிடேட் அனிமேஷ் பிரதான் எழுதியிருக்கிற ஆன்சர். இது அவர் கொடுத்துப்பட்டிருக்கிற ஸ்பேஸ். இந்த 2 பேஜ் தான் கொடுப்பாங்க 10 மார்க்கருக்கு. 15 மார்க்கர்னால் 3 பேஜ் கொடுப்பாங்க. கொடுத்துருக்கிற பேஜ் வந்துட்டு நம்ம எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணணுங்க. எப்பயுமே யூபிஎஸ்சி மெயின்ஸில் அந்த தம் ரூல் ஃபாலோ பண்ணணும். அது தவிர இந்த பர்டிகுலர் கொஷினை பொறுத்த வரைக்கும் 2 காம்பனன்ட் கேட்டிருக்கிறாங்க. அதாவது 2 செக்மெண்ட்டுன்னு சொல்லுவேன். 2 செக்மெண்ட் வந்து கொஷினில் கேட்டிருக்கிறாங்கன்னா நம்மளோட பாடி ஆஃப் the ஆன்சரில் சப்ஹெட்டிங் எழுதுகிறப்ப கண்டிப்பாக வந்துட்டு 2 சப்ஹெட்டிங் இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த கொஷினில் கேட்கப்பட்ட கீவேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கவர்னன்ஸ். இது நம்மளுடைய சிலபஸ்லையுமே பார்த்தீங்கன்னா UPSC GS 4 Ethics சிலபஸில் கார்ப்பரேட் கவர்னன்ஸ்ன்றது டைரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதிலிருந்து கேட்கப்பட்ட டைரக்ட் கேள்வி தாங்க. யூபிஎஸ்சி மெயின்ஸில் மோஸ்ட் ஆஃப் the times உங்கள் சிலபஸில் இருந்து மட்டும்தான் கொஷின் கேட்பாங்க, வெளியில இருந்தெல்லாம் வராது. கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் வெளியில் லிங்க் பண்ணி கேட்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the times வந்துட்டு ப்ரிலிம்ஸோட மெயின்ஸ் வந்துட்டு ஈஸியாக தான் இருக்கும், சிலபஸில் இருந்து தான் கேட்பாங்க. ஆனால் நம்ம எழுதக்கூடிய ஆன்சரில் தான் நம்ம கிரியேட்டிவிட்டி, யூனிக்னஸ் அண்ட் ப்ரெசன்டேஷன் கொண்டுட்டு வந்து எக்ஸ்ட்ரா மார்க் எடுக்க ட்ரை பண்ணணும். இப்போ இந்த அனிமேஷ் பிரதான் எப்படி அவர் கிரியேட்டிவாக பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாமா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ வந்துட்டு இந்த பர்டிகுலர் ஆன்சரை அவர் அப்ரோச் பண்ணப்போ இன்ட்ரொடக்ஷன் ரொம்ப கிளியராக விசிபிளாக இருக்குது. இன்ட்ரடக்ஷன் 4 லைனில் எழுதியிருக்கிறாரு. பொதுவாகவே நான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவேன்னா, 3லேருந்து 4 லைன் வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் எழுத கற்றுக்கணுங்க. அதை எழுத கற்றுக்கிட்டாலே போதும். எதுக்காக சொல்கிறேன்னா, இன்ட்ரடக்ஷனுக்குன்னு ஒரு மார்க் தான் மேக்ஸிமம் அலாட் பண்ணுவாங்க. நம்ம அதை தாண்டி வந்துட்டு எவ்வளோ பெரிய பிக் பேராகிராஃப் எழுதினாலும் நம்மளுடைய டைமு எனர்ஜி தான் வேஸ்ட்டு.
ரெண்டாவது, அது படிக்கக்கூடிய அந்த எக்ஸாமினர் ஆர் எவாலுவேட்டருக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக படாது. அதனால் வந்துட்டு சிம்பிள் அண்ட் ப்ரிசைஸாக எப்பயுமே இன்ட்ரடக்ஷன் எழுத கற்றுக்கங்க. இப்போ இந்த டாப்பர் அனிமேஷ் பிரதானுமே இப்படி சிம்பிளாக தான் எழுதியிருக்காரு. Corporate ethics advocates the Trinitarian welfare model catering to effective environmental, social and governance norms, fulfilling the spirit of equity and sustainability. அந்த கீவேர்டு அட்ரஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. அதாவது வந்துட்டு கொஷினில் கேட்கப்பட்டது கார்ப்பரேட் எத்திக்ஸ், அதுக்கப்புறம் இருக்க கீவேர்டு இஎஸ்ஜி, அந்த என்விரான்மெண்ட் சோஷியல் கவர்னன்ஸ் யூஸ் பண்ணிட்டாரு. இது எந்த ஸ்பிரிட்டில் இருக்குது, ஈக்விட்டி அண்ட் சஸ்டைனபிலிட்டி பிரின்சிபலில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ட்ரடக்ஷனை நல்லா வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு கேட்ட கேள்வியை கரெக்டாக வந்துட்டு லிங்க் பண்ணி கான்டெக்ஸ்ட்டாக எழுதியிருக்காரு. அதனால ஒரு மார்க் இவருக்கு கண்டிப்பாக கிடச்சிருவாங்க. இதே அவருடைய கன்க்ளூஷனை பார்த்தீங்கன்னா, with SEBI mandating business and sustainability reporting, India is moving towards an empowered ethical corporate governance. அந்த கீவேர்டை எத்திக், அதாவது கார்ப்பரேட் கவர்னன்ஸ்ன்றதை ப்ரிலிம், அதாவது இன்ட்ரடக்ஷன்லேயும் அவன் யூஸ் பண்ணியிருக்கிறாரு, கன்க்ளூஷன்லையும் யூஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு பேர் தான் நான் என்ன சொல்லுவேன்னா, staying within the theme of the question, theme or demand. ஒரு ஒரு கொஷின்லையுமே ஒரு முக்கியமான ஒரு கீவேர்டை பயன்படுத்துவாங்க. அதை நம்ம கரெக்டாக கேட்ச் பண்ணி அதை நம்மளுடைய ஆன்சரில் நல்லா லிங்க் பண்ணி இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனும் லிங்க் பண்ணி எழுதுனீங்கன்னா எக்ஸாமினர் இம்ப்ரெஸ் ஆகிடுவார். ஏன் இம்ப்ரெஸ் ஆவார்னா, கேட்கக்கூடிய கேள்வியை தான் இந்த பையன் பதில் அளிச்சிருக்கிறான், இந்த பையனோ பொண்ணோ, அதை விட்டுட்டு அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்டில் இவங்க எழுதலை, சம்மந்தம் இல்லாமல் கதை அடிக்கலை அப்படின்றத அவங்க நீங்கள் புரிய வைக்கணும். அது எப்படி புரிய வைக்கணும்னா, கேட்கக்கூடிய அந்த கீவேர்ட்ஸை தெளிவாக கேட்ச் பண்ணி அதை வந்துட்டு நம்ம ரிப்பிட்டேட்டிவாக பயன்படுத்தணும். சரிங்களா? இவர் எப்படி இன்ட்ரடக்ஷன்லையும் கன்க்ளூஷன்லையும் அந்த கார்ப்பரேட் கவர்னன்ஸ் ஆர் எத்திக்ஸோட பயன்படுத்தியிருக்காரு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான். இது பேர் தான் staying within the theme of the question. இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக மார்க்ஸ் மேக்ஸிமம் கிடைக்குங்க. இவர் கன்க்ளூஷனுமே பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை லிங்க் பண்ணி எழுதியிருக்கிறாரு. அதாவது செபியோடைய ரீசெண்ட் பிஸ்னஸ் அண்ட் சஸ்டைனபிலிட்டி ரிப்போர்ட்டிங்கை வந்துட்டு கோட் பண்ணி கான்டெக்ஸ்ட்டை கரெக்டாக அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. கன்க்ளூஷனுக்குமே ஒரு மார்க் ஈஸியாக கிடச்சிரும். சரிங்களா? இப்போ பாடி ஆஃப் the ஆன்சருக்குள்ளே போகலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பாடி ஆஃப் the ஆன்சரில் ரெண்டு சப் ஹெட்டிங் கண்டிப்பாக இருக்கணும். So first sub heading, importance of integrating ESG metrics with multi stakeholder approach, அந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட் எடுத்து எழுதிட்டாரு. செகண்ட் சப் ஹெட்டிங் பாருங்க, benefits of accrued by such norms அப்படின்றதுலையுமே இவர் மூணு செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்கிறாரு. செகண்ட் சப் ஹெட்டிங்கை என்விரான்மெண்டல் சோஷியல் கவர்னன்ஸ், அந்த கீவேர்டை தான் அவர் வந்துட்டு இன்ட்ரடக்ஷன்லையும் பயன்படுத்தியிருந்தார். என்விரான்மெண்டல் சோஷியல் கவர்னன்ஸ் கொஷின்லையுமே என்விரான்மெண்டல் சோஷியல் கவர்னன்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் செகண்ட் செக்மெண்ட் அட்ரஸ் பண்ணால் கூட பெனிஃபிட்ஸை அந்த கீவேர்டோட அவர் மேட்ச் பண்ணி எழுதியிருக்காரு பாருங்க. இதுதாங்க யூனிக் ப்ரெசன்டேஷனு. ஏன் நான் சொல்கிறேன்னா, மோஸ்ட் ஆஃப் the times நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறோன்னா, நம்ம பெனிஃபிட்னு கேட்டால் தனியாக பாயிண்ட் லிஸ்ட் பண்ணி சம்மந்தம் இல்லாத விஷயங்களெல்லாம் கொண்டுட்டு வந்து பெனிஃபிட்ஸில் எழுத ட்ரை பண்ணுறோம். அது தப்பு கிடையாது. ஆனால் நம்ம கேட்ட கொஷின்லேயே அவங்க வந்து ஒரு டைமென்ஷன் கொடுத்துருக்குறாங்க, என்விரான்மெண்டல், சோஷியல் கவர்னன்ஸ். அதையே கேட்ச் பண்ணி அதில் எது எது பெனிஃபிட்ஸ் கிடைக்குது சார் அப்படின்னு எக்ஸாமினர் கன்வே பண்ணிங்கன்னா அவர் இன்னமுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆவார். அதை தான் இந்த டாப்பர் பண்ணியிருக்காரு. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாடலுக்குமே என்விரான்மெண்டல் டைமென்ஷனுக்கு 3 பாயிண்ட்டு 4 பாயிண்ட் எழுதியிருக்காரு, சோஷியலுக்கு ஒரு 3 பாயிண்ட்டு, கவர்னன்ஸ்க்கு ஒரு 2 பாயிண்ட்டு. அதில் உன்னிப்பாக நீங்கள் என்ன வாட்ச் பண்ணணும்னா எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு முக்கியமாக ஹைலைட் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான விஷயம். இந்த எக்ஸாம்பிள் எழுதுனதுக்கு ஒரு அரை மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இந்த வென் டயக்ராம் ரொம்ப அட்ராக்டிவாக பியூட்டியாக இருக்குது. இது ஒரு ஹாஃப் மார்க் எக்ஸ்ட்ரா கிடச்சிரும். இது இவருடைய ப்ரெசன்டேஷனுக்குன்னு ஒரு கிடைக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா மார்க் ஸ்டூடெண்ட்ஸ். இதை தான் வந்துட்டு நம்ம ஒரு ஒரு கொஷின்லையுமே நம்ம ட்ரை பண்ணணும். நம்ம கூட எழுதக்கூடிய காம்படிட்டரோட நம்ம எக்ஸ்ட்ராவாக க்ரியேட்டிவாக வந்துட்டு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், அந்த கொஷின் கேட்டதை கரெக்டாக அட்ரஸ் பண்ணிவிட்டு இந்த க்ரியேட்டிவிட்டியை நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். சரி, இப்போ இந்த பாடி ஆஃப் the ஆன்சரில் ஃபஸ்ட்டு செக்மெண்ட் பாருங்கள். 5 பாயிண்ட் எழுதியிருக்கிறாரு. பாயிண்ட் வைஸ் ஃபார்மேட்டில் இருக்குது ஃபஸ்ட்டு செக்மெண்ட் சப்ஹெட்டிங்கில். செகண்ட் சப்ஹெட்டிங்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கீமேட்டிக் டயக்ராம் பேஸ்டு அப்ரோச்சில் பண்ணியிருக்காரு. ப்ரெசன்டேஷனுமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது இந்த டாப்பர் இது. அது தவிர இவர் அந்த கீவேர்ட்ஸை எப்படி அண்டர்லைன் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் இன்டகிரேட்டிங் ESG என்னென்னா பேலன்ஸ்டு அப்ரோச் கிடைக்கும், எத்திக்கல் கார்பரேட் கல்ச்சரில் மேக்ஸிமம் ரெசிப்ரோகசிட்டி கிடைக்கும், எத்திக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் ப்ரிவேல் ஆகும், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் வந்து என்விரான்மெண்டல் எத்திக்கலாக வரும், அதுக்கப்புறம் ப்ரொடக்டிவிட்டி இன் இன்க்ளூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மெக்கன்சி ரிப்போர்ட்லாம் ஹைலைட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட், ஒரு ஒரு மார்க் பாயிண்ட்டுக்கும் அரை மார்க்குன்ற விதத்தில் 2.5 மார்க் ஈஸியாக எடுத்துருவார். எதுக்காக சொல்கிறேன்னா இவர் வந்துட்டு இந்த பர்டிகுலர் கொஷினை வந்துட்டு நான் எத்திக்ஸுக்கு தான் எழுதியிருக்கிறேன்னு அவர் எப்படி லிங்க் பண்ணி எழுதியிருக்காரு பாருங்க. மோஸ்ட் ஆஃப் the நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்சர் ரைட்டிங் பண்ணுறப்ப என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்னா எத்திக்ஸில் கொஷின் வந்து கொஞ்சம் ஜென்ரலைஸ்டாக கேட்டாங்கன்னா இவங்க வந்துட்டு GS பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 3 மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்ரோச்சில் போயிடுறீங்க. அந்த மிஸ்டேக் ஆர் பிளண்டரை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. எத்திக்ஸில் நீங்கள் எத்திக்கலாக தான் லிங்க் பண்ணணும். உதாரணத்துக்கு இந்த டாப்பர் பாருங்கள், எத்திக்கல் கார்பரேட் கவர்னன்ஸ். அதுக்கு தேர்டு பாயிண்ட்லையும் பாருங்கள் எத்திக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோர்த்து பாயிண்ட்ல பாருங்கள் என்விரான்மெண்டல் எத்திக்கல். அந்த எத்திக்கல் நான் Ethics ஆன்சர் தான் சார் எழுதுறேன், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி எவாலுவேட்டருக்கு இவர் ரிப்பீட்டேட்டிவாக சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த விஷயத்தை தான் நம்மளுமே கற்றுக்கணும் யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் கிட்ட இருந்து. ஏன்னா Ethics ஆன்சரில் நீங்கள் முடிஞ்சளவு எத்திக்கல் ஆர் மாரல் வேல்யூஸை முடிஞ்சளவு லிங்க் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் ஜென்ரலைஸ்டாக எழுதுனாலுமே அதை எப்படி லிங்க் பண்ண கற்றுக்கணுன்றதுக்கு தான் நம்ம அனிமேஷ் பிரதானோடைய ஆன்சர் காப்பியை உங்களுக்கு வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ செகண்ட் ஹாஃபில் பாருங்கள், பெனிஃபிட்ஸ் வந்து 3 பாயிண்ட் எழுதியிருக்கிறாரு. என்விரான்மெண்டல், சோஷியல், கவர்னன்ஸு. ஸோ மூணுத்துக்குமே ஆஃப் ஆஃப் மார்க் விகிதத்தில் இதுக்கு 1.5 மார்க் கண்டிப்பாக கிடச்சிரும் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா இவர் இன்ட்ரடக்ஷனில் ஒரு மார்க் வாங்கியிருக்காரு, கன்க்ளூஷனில் ஒரு மார்க் வாங்கியிருக்கிறாரு, 2 mark. First half of the ஆன்சரில் வந்துட்டு 2.5 marks plus half mark 3 marks, 2 + 3 5 marks.
இங்கே ஒரு 2 மார்க்ஸ். ஸோ ஓவரால் வந்து ஒரு 10 மார்க்கர் கொஷனில் 7 மார்க் எடுத்திருக்கிறாரு. இது one of the maximum mark நம்ம வந்துட்டு யூபிஎஸ்சி மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எத்திக்ஸில் ஃபெச் பண்ணுறது ஸ்டூடெண்ட்ஸ். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம இந்த டாப்பர் கிட்ட இருந்து ஒரு சில விஷயம் கண்டிப்பாக லேர்ன் பண்ணணும். அந்த லேர்னிங் பாயிண்ட்ஸ் நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் stay within the theme or demand of the question. இது எப்படி நம்ம பண்ண முடியும்னா, கொஷினில் இருக்க கீவேர்டை கேட்ச் பண்ணி அந்த கீவேர்டை குறிப்பாக இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் பயன்படுத்த கற்றுக்கணும். ரிப்பிட்டேட்டிவாக பாடி ஆஃப் the ஆன்சர்லையுமே அதை கொண்டுட்டு வர ட்ரை பண்ணணும். அது ஃபஸ்ட்டு, அந்த டிமாண்டை வந்து அட்ரஸ் பண்ணிடணும் தீமை. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, Ethics ஆன்சருக்கு எத்திக்கலாக எழுத கற்றுக்கணும். அதாவது வந்து நம்ம ஜென்ரலைஸ்டாக ஜிஎஸ் பேப்பர் மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவு வந்துட்டு அந்த எத்திக்கல் வேல்யூஸு இல்லை மாரல் வேல்யூஸு அப்படி இல்லைன்னா Ethics அப்படின்ற வேர்டையாவது வந்து நம்ம லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி முடிஞ்ச அளவு நம்ம ஆன்சரில் கொண்டுட்டு வர ட்ரை பண்ணணும். அப்போ எக்ஸாமினர் வந்து கண்டிப்பாக ஹாப்பி ஆவாங்க அந்த மாதிரி ஆன்சர் காப்பீஸை பார்க்குறப்ப. இதோட அவுட்ஸ்டாண்டிங்காக அவர் பண்ணியிருக்காரு அனிமேஷ் பிரதான். நம்ம என்ன கற்றுக்கணும்னா, Diagram students, most of the students வந்துட்டு ஆன்சர் ரைட்டிங் எழுதுகிறப்ப எத்திக்ஸில் டயக்ராமே வரைய மாட்டேன்றீங்க. அனிமேஷ் பிரதானோடைய ஆன்சர் காப்பியை பார்த்து அவர் எப்படி க்ரியேட்டிவாக வரைஞ்சிருக்கிறாரோ அதே மாதிரி நீங்களும் வரைய கற்றுக்கங்க. நாலாவது முக்கியமான விஷயம் எக்ஸாம்பிள் ஸ்டூடெண்ட்ஸ். எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு எழுதணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, மிஸ்டேக் வந்துட்டு ஓவர்ஃப்ளோவாக எக்ஸாம்பிள்ஸ் எழுதுறீங்க. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். தேவையான இடத்துல கண்டிப்பாக வந்துட்டு பயன்படுத்தணும் எக்ஸாம்பிள்ஸை. எக்ஸாம்பிள்ஸ் இல்லாமல் Ethics ஆன்சர் கண்டிப்பாக எழுதக்கூடாது. ஆனால் வந்துட்டு அதை அதிகமாக பயன்படுத்தாமல் தேவையான அளவுகோலில் பயன்படுத்துங்க அனிமேஷ் பிரதான் மாதிரி. அது வந்து பார்க்குறதுக்கு பியூட்டியாகவும் இருக்கும், எக்ஸாமினரையும் வந்து பெரிய அளவில் இம்ப்ரெஸ் பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த அனிமேஷ் பிரதான் ஆன்சர் காப்பி ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இவருடைய மார்க் ஷீட்டுமே பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். யூபிஎஸ்சி மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் வந்துட்டு GS பேப்பர் 4 எத்திக்ஸில் 134 marks out of 250 எடுத்திருக்கிறாரு. அதாவது ஆவரேஜாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மேக்ஸிமம் வந்துட்டு என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா, ஆன்சர் ரைட்டிங்கை எத்திக்ஸ்க்கு பண்ணுறது கிடையாது. எக்ஸாமுக்கு கடைசி கட்டம் வரைக்கும் ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் உட்காந்து எத்திக்ஸை படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. சார் நான் இன்னும் படிக்கணும், நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்ற பிளண்டர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸு யூபிஎஸ்சி மெயின்ஸில் எத்திக்ஸில் 90லேருந்து 100 மார்க் தாங்க எடுக்கிறாங்க. ஆனால் யூபிஎஸ்சி டாப்பர்ஸு படிக்கிறத கம்மி பண்ணிக்கிறாங்க. 7 நாள் 10 நாளில் Ethics பேப்பரை படித்து முடிச்சுட்டு உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு 30 to 40 marks வந்துட்டு Ethics பேப்பரில் இந்த டாப்பர்ஸ் எல்லாருமே எட்ஜு காமிச்சிடுறாங்க. அது அதர் கேண்டிடேட்ஸ் மிஸ் பண்ணுறதுனால தான் டாப்பர்ஸுன்றத யூனிக்கான விஷயம் இதுதான் இருக்குது. அதனால தான் நம்ம அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த லேர்ன் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன லேர்ன் பண்ணியிருக்கிறோம்னா, எத்திக்ஸ்க்கு ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரொம்ப முக்கியம். இன்ட்ரடக்ஷன், பாடி, கன்க்ளூஷன் கண்டிப்பாக இருக்கணும். சப்ஹெட்டிங்ன்றது வந்துட்டு எத்தனை செக்மெண்ட் கேட்குறாங்களோ அதை பொறுத்து மாறும். Point wise approach most of the கொஷின்ஸ்க்கு எத்திக்ஸில் follow பண்ணணும். கோட்ஸ் பேஸ்டு கொஷின்ஸ்க்கு மட்டும் பேராகிராஃப் ஃபார்மேட்டில் போய்க்கலாம். இல்லைனா நீங்கள் ஹைப்ரிட் அப்ரோச்சில் கூட போகலாம். பேராகிராஃப் ப்ளஸ் பாயிண்ட் மிக்ஸ் பண்ணி கூட எத்திக்ஸில் எழுதலாம். டயக்ராம்ஸை பொறுத்த வரைக்கும் அனிமேஷ் பிரதான் வென் டயக்ராம் அப்புறம் ஸ்கீமேட்டிக் டயக்ராம்ஸ்லாம் வரைஞ்சிருந்தாரு. அதே மாதிரி வந்துட்டு நம்மளும் நம்மளுடைய ஆன்சரில் பண்ணோன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா 1 மார்க் பர் கொஷின் கிடைக்கும். அது மூலிமா எத்திக்ஸில் நம்ம நம்ம காம்படிட்டர்ஸை கம்பேர் பண்ணுறப்போ ஒரு 20-30 மார்க்ஸ் எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும், டயக்ராம்ஸ்னாலையும் எக்ஸாம்பிள்ஸ்னாலையும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் Ethics ஆன்சர் எழுதுகிறப்ப கண்டிப்பாக கடைபிடிங்க. உங்களுக்குமே மெயின்ஸில் பெரிய அளவில் மார்க் கிடைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். Thank you students.